நாங்கள் ரீசெண்டாக வந்து ஏலகிரி போயிருந்தோம். அங்கே வந்து இந்த கைவினை பொருட்கள், இந்த handicraft ஐட்டம்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப பார்க்கறதுக்கே இவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது இதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் வேணாலும் நம்ம அவங்க கொஞ்சம் கூடன்னு தோணுனாலும் நமக்கு வாங்கிடணுன்னு தான் தோணுது. ஏன்னா இதெல்லாம் அவ்வளோ பொறுமையாக பண்ண வேண்டிய விஷயம். இது பாருங்கள், ஒரு சாம்பிராணி போடுற கப்பு. இதில் கறி போட்டு கூட சாம்பிராணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைன்னா நம்ம இன்சென்ஸ் அந்த ஸ்டிக்ஸு விற்கிது இல்லையா, அந்த சாம்பிராணி ஸ்டிக்ஸு, அது கூட நம்ம வச்சுக்கலாம். அது வந்து சாம்பிராணி வைக்கிறது வந்து ஒரு 300 ருபீஸ் தான். ஆனால் வந்து அவ கையில் பண்ண அந்த ஒர்க்குக்கு நம்ம வேல்யூ கொடுக்கணும். அதே மாதிரி இது பாருங்கள், இது வந்து பிளான்டர். இது ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து நம்ம சின்ன செடி கூட வச்சுக்கலாம். அந்த பாட்டமில் ஒரு சின்ன ஹோல் இருக்குது, நம்ம தொட்டியில் சின்ன பிளான்ட்ஸ் போட்டு தொங்க விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக்கில் கூட வச்சுக்கலாம். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அதுவும் 400 ருபீஸ் அப்படி சொன்னாங்க. இது வந்து உருளி. உருளி வந்து அவங்க 550 அப்படி சொன்னாங்க. பட் எனக்கு ஒரு 500க்கு கொடுத்தாங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆர்டிஸ்டிக் ஒர்க்கு. ஊறாது. அந்த நீங்கள் தண்ணி ஊற்றி பூலாம் போட்டு வைக்கும்போது அது வந்து உங்களுக்கு ஊறாது, அந்த பெயிண்ட் வராது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இன்னொரு இதுவும் வாங்கியிருந்தேன் சேமு. இதெல்லாம் வந்து அங்கே நான் கலெக்ட் பண்ண ஐட்டம்ஸு. இது பாருங்கள், இந்த மரத்தில் பண்ண பொம்மைகள், ஒரு விவசாயி மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதோட பேரோட ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இது வாங்கணும்னு இந்த மாதிரி நிறைய இருக்குது அங்கே. பட் நம்மளால் இப்போது நம்ம எவ்வளோ கேரி பண்ணி கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நான் வாங்கியிருக்கேன். இது பாருங்கள், இந்த நான் வாசிக்கிற மாதிரி இது ஒரு 650 ருபீஸ் சொன்னாங்க. அதே மாதிரி இந்த வீணை வந்து 250 சொன்னாங்க. இது எல்லாமே எனக்கு ஒர்த்தாக தோணுச்சு. ஏன்னா அவங்க கையில் இவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த முருகன் விக்கிரகம் உள்ள லைட் போட்டு ஒரு அழகாக முருகனோட அந்த